வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய பேர் நிறைய கஷ்டத்தில் இருக்காங்க. ரொம்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, வீட்டுக்கு கரெக்டாக பொருளாதாரத்துக்கு உண்டானது, அதாவது வீட்டுக்கு என்ன, வீட்டு வாடகை, ஸ்கூல் ஃபீஸு, இல்லை உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா லோனு, இந்த மாதிரி எல்லாம் கட்ட முடியாமல் வர்றதுக்கு அப்படியே டபுள் மடங்காக செலவு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நிறையா பேர் கால் பண்ணி இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிற மேடம், கடன் இருக்குது மேடம், உடம்பு சரியில்லைங்க மேடம், இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. இப்போ அதுக்குண்டான ஒரு ரெமெடி சொல்லுவோம் அப்படின்ட்டு தான் நான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். என்ன ரெமெடின்னு பார்த்துட்டிங்கன்னா, என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஒரு அமௌண்ட் வருது. இன்றைக்கி ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு, சரிங்களா, ஒரு இருபதாயிரம் ரூபா வாங்குறாரு. அவர் என்ன பண்ணணும், அந்த பணத்தை உடனே கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு லோனுக்கெல்லாம் கொடுத்துட்டு வரக்கூடாது. அந்த ஒரு அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணணும், ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வீட்டில் இருக்கணும், சரிங்களா. நம்ம நம்மளோட அக்கௌண்ட்லேயோ இல்லை வீட்லேயோ நம்ம பர்ஸ்லேயோ கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஸ்வீட் வாங்கலாம், முடியல உப்பு வாங்கிக்கலாம், மல்லிப்பூ வாங்கிக்கலாம், வீட்டுக்கு தேவையான மஞ்சள் தூள் வாங்கலாம், இல்லை உங்க வீட்டுக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பூ வாங்கிட்டு போகலாம். இது எல்லாமே வந்து சுப செலவு. இதை பண்ணும்போது மற்ற ச மற்ற பணமெல்லாம் வந்து விரயமாகாது, சரிங்களா. அதே மாதிரி என்னன்னா உடனே செலவு பண்ணக்கூடாது. அப்புறம் இந்த சார் பணம் வந்துருச்சு கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் பீரோவில் வைக்கக்கூடாது. ஏன் வைக்கக்கூடாது? பீரோங்கிறது இரும்பு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பீரோவில் வைக்கிறதுக்கு ஒரு மாமரத்திலே ஆன ஒரு பாக்ஸு, இல்லை தேக்கு மரத்தில் ஆன கேஷ் பாக்ஸ், இதில் கொண்டு போய் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா தேக்கு மரம் தேக்கி வைக்கும், சரிங்களா, தோஷம் கிடையாது. அப்போ அந்த நம்ம தேக்கு மரத்தில் வைக்கிற பொருள் வந்து தேக்கி வச்சிரும். அப்போ நம்ம கையில் வர்ற பணத்தை கொண்டு போய் தேக்கு மரத்தில் வைக்கணும், தேக்கு மரத்தில் வச்சு பீரோவில் கொண்டு போய் வைக்கணும், சரிங்களா. தேக்கு மரமே இல்லைங்க, தேக்கு மரம் பாக்ஸ் யாருக்கா தேவைப்பட்டா என்னை அணுகலாம், கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி கொடுப்பேன் நான், சரிங்களா. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நான் நான் பண்ணிகிட்ருக்கேன், கிளைண்ட்டுக்கு மட்டும் ஸோ கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் கால் பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணிடலாம், சரிங்களா.
இப்போ தேக்கு மரம் பாக்ஸே மர பாக்ஸே இல்லைங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பட்டு துணி, அதில் பணத்தை வச்சு பீரோவில் கொண்டு போய் வைக்கலாம். இது கண்டிப்பாக ஒரு செல்வ வளத்தை கொடுக்கும், வீண் விரயங்கள் ஏற்படாது. சரிங்களா? உங்களோட பணம் வந்து அப்படியே படிப்படியாக பன்மடங்காக பெருகும். ஏங்க வச்ச பணம் என்ன குட்டி போட்டுருமான்னு கேட்காதீங்க. அதாவது இந்த மாசம் வந்து வீண் விரயம் குறையுதா, அடுத்த மாசம் என்ன ஆகுது, அடுத்த மாசங்கும் போது ஏதோ ஒரு வகையில வருமானம் வர ஆரம்பிக்கும். புரிஞ்சுதுங்களா? ஏதோ ஒரு வகையில வருமானம் வர ஆரம்பிக்கும். அப்ப க அப்ப உங்களுக்கு என்ன ஆகும், அப்படியே உங்களுக்கு சேவிங்ஸ் ஆக ஆரம்பிக்கும், சேமிப்பாக மாறும். ஓகேங்களா? உடனே நடக்காது, நடக்கும். நம்ம தான் முயற்சி பண்ணணும், கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு செல்வ வளத்துக்கு உண்டான பரிகாரம், ஒரு சேமிப்பு. அதாவது அந்த பணத்தை நம்ம வீ வீட்டில் வச்சா வீண் விரயம் ஆகக்கூடாது, அதுக்காக உண்டான பரிகாரம். சரிங்களா? வீண் விரயமாகாம இருக்கிறதுக்கு செல்வ நிலை உயர, செல்வ நிலை உயர்றதுக்கு உண்டான பரிகாரங்க. நம்ம என்ன பண்ணணும், பணம் வந்தா உடனே செலவு பண்ணக்கூடாது. நிறைய பேர் பண்ற தப்பு அதுதான். பணம் வந்த உடனே எல்லாத்துக்கும் கொடுத்து போட்டு வந்துடுறது. இல்லை ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்குறான்னா ஒன்னாம் தேதி லோன்காரன் எடுத்துருவான், டெபிட் ஆயிரும். அப்புறம் எப்படி கா நம்மளுக்கு அந்த எல்லாமே வர்றது பூரா விரயமாயிருச்சுன்னா நம்மளுக்கு உண்டான ஒரு செல்வம் எப்படி சேரும்? மாசம் ஐநூறு ரூபாய் கூட எடுத்து வைக்க முடியாது. சரிங்களா? அப்ப கடனும் கட்ட முடியாது, வரவுக்கும் செலவுக்கும் சரியா போயிடும். ஓகேங்களா? அதனால என்ன பண்றோம், பணம் வந்த உடனே இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம கிட்ட இருக்கணும், அதுக்கப்புறம் தான் செலவு பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சுப விரயம். சுப விரயம் என்ன பண்ணலாம், கல்லுப்பு வாங்கலாம், சர்க்கரை வாங்கலாம், மஞ்சத்தூள் வாங்கலாம், வீட்டுக்கு ஏதாவது இனிப்பு வாங்கிட்டு போகலாம், இல்லை பூ வாங்கலாம். ஏதாவது சுப விரயங்கள் பண்ணிட்டு செலவு பண்ணுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ம இதில் அதாவது பீரோவில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்றா மர பாக்ஸில் வைக்கலாம், தேக்கு பாக்ஸில் வைக்கலாம், அப்படி இல்லாட்டி பட்டு துணியில் வச்சு வைக்கலாம். இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட செல்வ நிலை உயரும். சரிங்களா? நம்மளும் லட்சாதிபதி ஆக முடியுங்க. தன்னம்பி நம்பிக்கையோட பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாங்க. சரிங்களா? இருபத்தி அதாவது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா, அதாவது நாளைக்கு எண் கணித வகுப்பு இருக்குதுங்க. சரிங்களா? இந்த வகுப்புல நிறைய சூட்சங்கள் உள்ளது. எண்கள் அதாவது நம்பர்ஸ்னாலே ஆர்வமாக இருக்கிறவங்க தாராளமாக வந்து கற்றுக்கலாம். ஓகேங்களா? ஜோதிடம் தெரியணும்னு கிடையவே கிடையாது, எல்லாருமே வந்து கற்றுக்கலாம். ஒருத்தர் கற்றுக்கிட்டாலே வந்து நம்ம குடும்பத்தில் யார் என்ன அவங்க அவங்களுக்கு என்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம், அதாவது அவங்களுக்கான லக்கி நிறங்கள், சரிங்களா, லக்கி கலர்ஸ் இல்லை லக்கி நம்பர்ஸ், இந்த மாதிரி நீங்களே எடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த பேர் இருக்காங்களா, இவங்க இப்படித்தான் இருப்பாங்க, நீங்களே என்ன பண்ணலாம், அவங்களுக்கு இந்த பேர் உள்ளவங்களா இப்படித்தான் இருப்பாங்க, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
அந்த வகுப்புல நீங்க எல்லாரும் கலந்துக்கணும். கலந்துட்டு அனைவரும் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா குறைந்த கட்டணம் தான் போட்டிருக்கோம். ஏன்னா வந்து நம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு உலகத்தையே ஆள்றது நம்பர்ஸ் தான், சரிங்களா? அதனால நம்பர்ஸ் எல்லாருமே கத்துக்கிறது நல்லது. என்ன அந்த எந்த மாதிரி நம்பர்ஸ் எந்த மாதிரி வேலையை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதனால அனைவரும் கலந்து பயனடைங்க, சரிங்களா? ஏன்னா என்னையெல்லாம் இந்த அளவுக்கு உயர்த்திருக்கிறது நம்பர்ஸ் தான். அதனால எல்லாருமே வந்து கலந்து பயனடைங்க. அனைவரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.